ஐயா, அந்த மேஷராசிக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு மேலும் மேலும் மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சியுமே இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். கத்தியையும் தீட்டுவார்கள், புத்தியையும் தீட்டுவார்கள். இது லாபஸ்தானம்ங்கிறதுனால உங்களுக்கு மள மள மளன்னு லாபங்கள் கண்டிப்பாக மேல ஏறி வரும். சில நேரத்தில் பெண்களால் தோல்வி அல்லது அவமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு.
மேஷராசி ஆண்கள் சொல்லிட்டீங்க, மேஷராசி பெண்களுக்கு
கணவனால் அனுகூலமான பலன்கிறது ஏற்படும். இதையும் தவிர
இவ்வளவு சொன்னீங்க, அதுக்கு பரிகாரம்னு சொல்லிருங்க சாமி.
வெள்ளிக்கிழமைகளில்.
சுகமே சொல்லையா.
வணக்கம் சாய் செந்தில்
ஐயா. போன மாதம் போட்ட பலன்கள் நிறைய உறவுகள் பார்த்து பாராட்டினாங்க நம்மளை. இதான் கரெக்டா சொல்லியிருக்கீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டினாங்க. இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் 3ஆம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம் ம் ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்சபலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9ஆம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது 17ஆம் தேதி 10வது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம்.
நிச்சயமாங்க ஐயா, நிச்சயமா ஐயா. அந்த மேஷ ராசிக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
மேஷ ராசிக்கு ஒரு குட் நியூஸோட முதல்ல இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். இந்த ஏழரை சனி தொடங்கிய பிறகு நிறைய மேஷ ராசிக்காரர்கள் ஒரு கரண்ட் போன மாதிரி, பல்புல ஃபியூஸ் போன மாதிரி, ஒரு பலூன்ல காத்து போன மாதிரி, வரவேண்டிய விஷயங்கள் வராமல் திரும்ப வருமா கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த 12ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்து இவர்களை உருட்டி கொண்டிருக்கிறார், இவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். நிறைய விரயம், தோல்வி இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த சனியை குரு பகவான் பார்க்க போகிறார்.
ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட அந்த ஏழரை சனியுடைய எஃபெக்ட் இவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்.
நிச்சயமா நிச்சயமா.
இதை தவிர இவங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்க வேண்டிய செவ்வாய் இவங்களுடைய ராசியாதிபதி வரிசையா அடி வாங்கிக்கிட்டே இருந்தார். அவர் நீசமடைந்திருந்தார், அவர் சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தார், பிறகு அவர் சனியால் பார்க்கப்பட்டார். இப்பொழுது செவ்வாய் ராசியை பார்க்கிறார், செவ்வாயை குரு பார்க்கிறார்.
ம்
இது குரு மங்கள யோகமாக இவர்களுக்கு வருகிறது. மேஷராசிக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும், ஏன்னா செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு பார்த்தீங்களா, 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியுடன் சேர்ந்து 7ஆம் வீட்டில் வந்து அந்த சேர்க்கை விழுவதனால் அது சுபகடனாக, அதாவது ஒரு லைஃப் பார்ட்னருக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிற மாதிரி, இல்ல வியாபார கூட்டாளிகள் மூலமாக ஒரு அனுகூலமான பலன் வருவது போல் இவர்களுக்கு மேலும் மேலும் நன்றாக தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இந்த குரு பகவானின் பெயர்ச்சியும் இந்த செவ்வாயின் பெயர்ச்சியுமே இந்த மாதத்தில் இவர்களுக்கு இருக்க போகிறது.
ம் ம்
இந்த குரு பெயர்ச்சியுமே இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, 9ஆம் அதிபதி குரு 10ஆம் வீட்டை பார்ப்பது தர்ம கர்மாதிபதி யோகம். 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியை பார்ப்பதும் தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தி, நிறைய ஆர்டர்ஸ் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். ராசியாதிபதி ராசியை பார்த்தாலே பாவக புஷ்டி அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது.
ம்
அப்போ நமக்கு என்ன வேண்டுமோ அவை அனைத்துமே நமக்கு கிடைக்கும். அது ஒரு வம்பு வழக்கா இருந்தாலும் சரி, அது ஒரு தீர்வா இருந்தாலும் சரி, நிறைய இடத்துல பில்டிங் பாதியில நிக்குது, எனக்கு லோன் கிடைக்கல, அதனால அந்த பில்டிங்கை கட்ட முடியல, லோன் கிடைக்கல, அதனால ஒரு பெரிய மிஷினரி வாங்க முடியல, பிசினஸ் பண்ண முடியல, இப்படி எல்லாம் வருத்தப்படக்கூடிய மேஷராசிக்காரர்கள். மேஷம்னாவே செவ்வாய், செவ்வாய்னாலே ஒரு கெத்துடா, ஒரு ரஃப்டா, ஒரு டஃப்டா, எல்லாரையும் தூக்கி நிறுத்தக்கூடிய அமைப்புடா. ஒரு பிரச்சனைன்னு வந்தா நாங்க யார்கிட்டையும் போய் நிக்க மாட்டோம், அவர்கள்தான் எங்களிடம் வந்து நிற்க வேண்டும், நாங்கள் தான் மற்றவர்களை வழி நடத்துவோம், இப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. இதுல என்னன்னா, கத்தியையும் தீட்டுவார்கள், புத்தியையும் தீட்டுவார்கள்.
ம்.
ஏன்னா அறிவால்னு சொல்றது செவ்வாய், அறிவால் அப்படின்னு சொல்றது புதன்.
ம்.
இது ரெண்டுமே ஒன்றாக சேருது.
ம்.
புத்திகாரகன் புதனும் சேருது, போர்க்காரகன் செவ்வாயும் சேருது. அப்போ வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஸோ எந்த இடத்துல எப்படி போகணும். செவ்வாய் வந்து துலாத்தில் இருக்கும் பொழுது புதனுக்கு பலம் அதிகம், செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் வரும் பொழுது செவ்வாய்க்கு பலம் அதிகம். ஆனால் அந்த செவ்வாயை குரு பார்ப்பது குரு மங்கள யோகமாக நிறைய மங்களமான விஷயங்கள் இவர்களை தேடி வரும். இது இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டு.
ம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு மேலும் மேலும் மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பக்கத்துல இன்னொரு ஆங்கிள் நம்ம எடுத்தோம்னா ரெண்டு குட் நியூஸ் இவர்களுக்கு மறைமுகமா நடக்கும்.
ம்.
என்னன்னா, ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானமா, அதில் சுக்கிரன் கேது சேர்க்கையா, அப்போ ஐந்தாம் இடம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம். ம். ம்.
அப்ப அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அன்னெசரி ஃப்ரெண்ட்ஷிப்பு, அன்னெசரி பழக்க வழக்கங்கள், சில இடத்துல குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த லவ் அஃபேர், இதெல்லாம் கட்டாகும்.
கேது இருக்கிறனால கட் பண்ணி விட்டுருமோ?
கட் பண்ணி அவர் கத்திரிக்கோலை போட்டுருவாரு.
ம். ம்.
அப்போ அது கட்டாயிடுமா?
ம்.
அது கேதுவுடன் சுக்கிரன் சேர்ந்தாலும் சுக்கிரன் நீசமானாலும் கிட்டத்தட்ட ஒரே பலன்தான். கேது வந்து கட் பண்ணி விடுறது மட்டும் இல்ல, குழந்தைகள்லாம் நான் பூஜை பண்ண ஆரம்பிக்கிறேன், நான் மாலை போடுறேன், நான் ஆன்மீகத்துக்கு வரேன், நான் வந்து ஸ்லோகம் சொல்றேன் அப்படின்னு எல்லாம் வரக்கூடிய காலகட்டம். அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து நீசமாகும் பொழுது மேஷத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுது.
ம்.
இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் இல்ல சப்ஸ்கிரைபர், அவங்க வந்து மேஷராசி லேடின்னு வைத்துக் கொள்வோம், உறவுகள் மேஷராசி சகோதரின்னு வைத்துக் கொள்வோம்.
ம். நம்ம உறவுகள். ம். ம். ம்.
அம்மாவுடைய கணவருக்கு இருக்கக்கூடிய கேர்ள் ஃப்ரெண்டு கட் ஆகும். ஏன்னா ஏழுக்குரியவன் நீசம்.
ம்.
அது எப்படி கட் ஆகும்னா ஒரு தோல்வி, ஒரு அவமானத்தின் மூலம் கட்டாகும்.
ம்.
ஏன்னா அந்த சுக்கிரனை சனி பார்க்கிறார். அப்ப திரும்பவும் அந்த அம்மாவுடைய கணவர் அந்த கேர்ள் ஃப்ரெண்டை தேடி போக மாட்டார்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா. ஏதோ ஒரு சில பேர் அப்படி இருந்தா கூட அவங்களுக்கு இந்த வாட்டி ரிலீஃப் கிடைச்சிரும்.
நிறைய இடத்துல நடக்குது பிரதர்.
ம்.
சிட்டில எல்லாம் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க வருது. இதெல்லாம் கன்சல்டேஷன்ல தான் உங்களுக்கு தெரிய வரும்.
ஓகே. Okay okay.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, செவ்வாய் வந்து இங்க லாபத்தை பார்க்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா ராகுவை பார்ப்பார். செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்துல துலா மண்டலத்துல ஏறும் பொழுது ராகு செவ்வாயாக செயல்படுவார். பிறகு செவ்வாய் ஆட்சியாகும் பொழுது அவர் ராகுவை தூண்டி விடுவார்.
ம்.
அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானம் பிளஸ் பாதகஸ்தானம். எதையாவது பண்ணி மள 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 மளன்னு லாபத்தை இவர்கள் உயர்த்துவார்கள்.
ஆனா அதுல ஒரு 5% 10% பாதகமும் வரும். போற அவசரத்துல பில்லு போடாம ஏதாவது ஒரு பிசினஸ பண்ணிடுவாங்க. 100 ரூபா சம்பாதிக்கும் பொழுது ஒரு 10 ரூபா ஃபைன் கட்ட வேண்டியது வரும். பரவாயில்லையே, நான் 100 ரூபா சம்பாதிச்சுட்டு தானே 10 ரூபா ஃபைன் கட்டுறேன், ஒண்ணுமே இல்லாம உட்கார்றதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லையே.
ம்
இருந்தாலும் இதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். டேட் எக்ஸ்பைரியான ப்ராடக்டை கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ராகு இந்த இடத்துல தலைவிரித்து ஆட ஆரம்பித்து விடுவார். அப்போ இது லாபஸ்தானம்ங்கிறதுனால உங்களுக்கு மள மள மளன்னு லாபங்கள் கண்டிப்பாக மேலே ஏறி வரும்.
ம்
இன்னொரு பக்கம் இங்கே 7ஆம் இடத்தில் சூரியன் நீசமடைய போகிறது. இப்ப சூரியனுக்கு இந்த இடத்துல நீசபங்க ராஜயோகம் இல்லை.
ம்
ஏன்னா சூரியன் இங்க வரும் பொழுது குரு வந்து அதிசாரம் பெற்று கடகமனைக்கு வந்துருவார்.
ம்
இப்போ அரசாங்கம் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்கள், பில்லு கட்டுறதா இருக்கலாம், கரண்ட் பில்லு கட்டுறதா இருக்கலாம், இல்ல கார்பரேஷன் டாக்ஸ், இல்ல GST விஷயங்கள், இதெல்லாம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியன் பித்துர்காரகன் அப்படிங்கிறதுனால வயதை அனுசரித்து அப்பாவுடைய ஹெல்த் இதனை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேஷராசி ஆண்களுக்கு சில நேரத்தில் பெண்களால் தோல்வி அல்லது அவமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் நீசம். வயதில் மூத்த பெண்கள் ஏதாவது ஹெல்ப் அப்ளிகேஷன் கேட்கும் பொழுது கொஞ்சம் நாசுக்காக சமயோஜிதமாக நடந்து கொள்ள வேண்டும்.
மேஷராசி ஆண்கள் சொல்லிட்டீங்க, மேஷராசி பெண்களுக்கு?
மேஷராசி பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் முதலில் சுபபலம், பிறகு ஆட்சி பலம். அதனால கணவனால் அனுகூலமான பலன்கிறது ஏற்படும். இதையும் தவிர வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் உஷ்ணம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும்.
ம் ம்
ஏன்னா இந்த செவ்வாய் வந்து ராசியை பார்க்கிறார். அப்போ இந்த வெறும் வயிற்றுல இளநீ குடிக்கிறது, மோர்ல வெந்தயம் போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இயற்கை வைத்தியங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது தங்களது உடலை பத்திரமாக அவர்கள் பார்த்து கொள்ள முடியும்.
நிச்சயமா. மேஷராசி குழந்தை ஒண்ணு வீட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எப்படி இருக்கும் சாமி?
கல்வியில் மேன்மை அப்படிங்கிறது கண்டிப்பா அவர்களுக்கு ஏற்படும். அதுல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்கு. ஏன்னா புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் ராசியை பார்க்கிறார். அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்.
ம் நிச்சயமா. இவ்வளவு சொன்னீங்க, அதுக்கு பரிகாரம்னு சொல்லிருங்க சாமி.
பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு. எல்லா பெருமாள் கோயில்லையும் தாயார் சந்நிதி இருக்கும்.
ம் ம்
இப்போ வெள்ளிக்கிழமைகள்ல தாயார் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் துர்கா வழிபாடு ராகு காலங்கள்ல. இதை மட்டும் பண்ணால் அதுவே இவர்களுக்கு போதுமானது.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி. தொடர்ந்து இணைப்பில்.